ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்தன். Welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்க யாராச்சும் புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்பதான் நீங்க நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்க எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி, நீங்க என்ன குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ நீயா இரு அப்படிங்கிற ஒரு டைட்டில் தான் ஒரு அழகான கதையை நம்ம இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ஸோ எனிவே வாங்க கதைகள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
என்ன அப்படின்னா ஒரு அழகான ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த ஊருக்குள்ள ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியாப்பட்ட மக்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய கஷ்டம் வரக்கூடிய ஒரு காலங்கள் வருது. என்ன அப்படின்னா அந்த ஊருக்கு வெளியில, ஸோ அந்த ஊருக்கு வெளியில போற வழியில ஒரு பாம்பு புத்து ஒன்று இருக்கு. ஸோ அந்த பாம்பு புத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய விஷம் உள்ள ஒரு பாம்பு இருக்கு. ஸோ அந்த வழியா யார் போனாலும் அந்த பாம்பு உடனே வந்து அவங்கள கடிச்சிடும். ஸோ கடிச்சு அவங்கள சாகடிச்சிடும். அப்படிங்கிறதுனால ஸோ அந்த பிளேஸ்ல போகிறதுக்காக எல்லாருமே பயப்படுவாங்க. அண்ட் எல்லாருமே வந்து தயக்கப்படுவாங்க, அந்த பிளேஸ்க்கே போக மாட்டாங்களாம், அந்த பக்கம் போகிறதுக்கே அச்சப்படுவாங்களாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிளேஸில் அந்த விஷமுள்ள ஒரு பாம்பு இருக்குது. ஸோ இந்த பாம்பால் இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மக்கள் எல்லாருமே எந்த ஒரு பொருள் வாங்க தந்தாலும் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தையில தான் போயிட்டு எல்லா பொருட்களையும் வாங்குவாங்களாம். ஸோ இப்படி பொருட்களை எல்லாத்தையும் வாங்குறவங்களுக்கு இந்த வழியாக தான் போனால் தான் கிட்ட, ஸோ ஷார்ட்கட்டுனா இந்த வழியில் போனால் தான் ஷார்ட்கட்டாக வந்து சந்தைக்கு போக முடியுமா. இப்படியாப்பட்ட அந்த ரூட்டில் தான் இந்த விஷமுள்ள பாம்பு இருக்கு இல்லையா. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பாம்புக்கு பயந்துக்குன்னு ஸோ அந்த ஊரையே ஒரு ரவுண்டு சுற்றிக்கிட்டு பெரிய ஸோ வேற ஒரு தூரமான ஒரு பிளேஸ் போய் சுற்றிக்கிட்டு போயிட்டு அந்த சந்தையில் திங்ஸை வாங்கிட்டு வருவாங்களாம். அண்ட் இப்படியே இந்த கிராமத்து மக்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நாளாக வெறுப்பாகவே போயின்னு இருக்கான் இந்த மாதிரி இந்த பாம்புக்கு பயந்துக்கிட்டு. ஒரு நாள் என்ன ஆச்சா, அந்த ஊருக்கு ஒரு யோகி ஒருத்தர் வந்தாராம். ஸோ இந்த யோகிக்கு ஒரு மல்டிபிள் டேலண்ட் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா விலங்குகள் கிட்ட வந்து பேசுகிற திறமை வந்து அந்த யோகி கிட்ட இருக்கான். இப்படியாப்பட்ட யோகியை பார்த்த மக்கள் உடனே இந்த மாதிரி, ஐயா ஐயா இந்த மாதிரி எங்கள் கிராமத்து மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த யோகியை பார்த்து சொன்னாங்களாம். அதுக்கு உடனே அந்த யோகி கேட்டாராம், ஏன் நீங்கள் எல்லாரும் பார்க்க நல்லா செழுமையாக செழிப்பாக தானே இருக்கீங்க, எப்படி நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு உடனே அந்த கிராம மக்கள் எல்லாரும் சொன்னாங்களாம், இந்த மாதிரி நாங்கள் வந்து பணத்தாலேயோ பஞ்சத்தாலேயோலாம் நாங்கள் வந்து கஷ்டப்படலைங்க ஐயா. ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எந்த பொருள் வாங்க தந்தாலும் சந்தையில் போய் வாங்குறது தான் வழக்கம். அப்படி இருக்கிறப்போ நாங்கள் சந்தைக்கு போகிறதுக்கு எங்களுக்கு இந்த ரூட்டு தான் ஷார்ட்கட்டு. ஸோ இந்த ரூட்டில் நாங்கள் போனால் தான் எங்களால் எல்லா பொருளையும் டக்குன்னு வாங்க முடியும். ஸோ சீக்கிரமாக எல்லாத்தையுமே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர முடியும் நேரத்தோட. பட் ஆனால் அந்த வழியில் ஒரு பாம்பு புத்து இருக்குது. அந்த பாம்பு புத்துக்குள்ளே ஒரு பாம்பு விஷமுள்ள ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு மக்களை பார்த்தாலே கடிக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த பாம்பை எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அந்த மாதிரி ஊர் மக்கள் வந்து அந்த யோகி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட அந்த யோகி என்ன பண்றாரு அப்படின்னா, சரி ஓகே உங்களுடைய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே இவர் என்ன பண்ணாரோ அந்த பாம்பு புத்தி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அந்த பாம்பை வெளியே வர வச்சு ஸோ அந்த பாம்பு கிட்ட பேசுறாரு. ஏன்னா இவருக்கு தான் விலங்குகள் கிட்ட பேசுற திறமை இருக்கு இல்லையா? ஸோ அதனால அந்த பாம்பு கிட்ட பேசுறாராம், இந்த மாதிரி மக்கள் வந்தாங்க அப்படின்னா நீ யாரையும் கடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு, சொல்லி அட்வைஸ் பண்ணிடுறாராம் அந்த பாம்புக்கு. இந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா இவருடைய பேச்சை கேட்டு இவருக்கு வாக்கு கொடுத்து, இந்த மக்கள் யாரையுமே கடிக்க மாட்டேன், உங்க பேச்சை நான் கேட்கறேன், உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு புத்து அந்த பாம்பு புத்துக்குள்ளேயே போயிடுச்சான். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா அந்த மக்கள் எல்லாரும் ஸோ சாதாரணமாக அந்த வழியில போயிட்டு பயந்து பயம் இல்லாமல் ஸோ அந்த மக்கள் எல்லாருமே அந்த யோகியோடைய பேச்சு கேட்டு அந்த பாம்பு நம்மளை எதுவுமே பண்ணாது அப்படிங்கிற அந்த தைரியத்தில் நம்பிக்கையில் அந்த வழியாக போய் சந்தையில் போயிட்டு வாங்கிட்டு பொருட்களை வாங்கிட்டு வர இதுமா கொஞ்சம் இதுவாக ஸோ அந்த பொருள் அந்த வழியில் போயிட்டு பொருட்களை வாங்குறதுமா வரதுமாவும் இருந்தாங்களாம். இப்படி இருக்கிற மக்கள் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பாம்பை பார்க்குறப்பெல்லாம் கல் தடிக்கிறது, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அந்த பாம்பை கல்லை தடிக்கிறது, பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாமே கல்லை தடிக்கிறது. ஸோ அந்த பாம்பை பார்த்தா பயப்படாமல் அதை வந்து ஒரு மாதிரியாக ஒரு மண்புழு வந்து இருந்தால் அது எப்படி கொலை பண்ணுவோம் அந்த மாதிரி. ஸோ அந்த பாம்பை வந்து பாம்பு அப்படிங்கிறத ஒரு பயமே இல்லாமல் எல்லாருமே வந்து அதை துன்புறுத்திக்கிட்டே இருந்தாங்களாம். பாம்பு ஒரு கட்டத்துக்கு மேலே சாவுற கண்டிஷனுக்கு போயிடுச்சான் அந்த பாம்பு. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த யோகி மறுபடியும் அந்த ஊருக்கு வராரு. அந்த அந்த ஊருக்கு வரும்போது மக்கள் எல்லாரும் போயிட்டு அந்த யோகி கிட்ட கோரிக்கை வச்சாங்களே, ஸோ அந்த வாட்டி வந்து அந்த பாம்பு போயிட்டு அந்த யோகி கிட்ட இந்த மாதிரி சொல்லுது, இந்த மாதிரி நான் பாம்பு, அதாவது எனக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்கு கோபம் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பட் இருந்தாலும் நான் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் அமைதியாக இருக்கிறேன், யாருமே கடிக்காததுனால இங்கே இருக்கிற சின்ன சின்ன வாண்டுங்கள்லேருந்து பெரிய பெரிய கேயபோல்டு வரைக்கும் எல்லாமே என்னை கல்லை தூக்கி அடிக்குதுங்க. ஸோ என்னை வந்து ஒரு ஒரு என்னை பார்த்தா பயப்படவே மாட்டேதுங்க, என்னை வந்து ரொம்ப அடிச்சு அடிச்சு அவனை பாருங்க என் முதுகுலேருந்து எல்லாமே காயமாயிடுச்சு, நான் இறந்து போகிற கண்டிஷனுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதான் அந்த பாம்பு. இதை கேட்ட அந்த யோகி உடனே, அட முட்டாள் பாம்பே, நான் உன்னை மக்களை கடிக்க வேணாம் தான் சொன்னேன், பட் ஆனால் உன் கிட்ட வந்தால் நீ அவங்க கிட்ட போய் சீராத அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே, உன்னுடைய குணம் எது, உன்னுடைய குண அதிசயம் எது, மக்களை பார்த்தாலும் உன்னுடைய ஒரு நல, அதாவது உன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு நீ சீர்றது தான் பாம்போடைய குணாதிசயம் இல்லையா, அதேப்பட்ட உன்னுடைய குணத்தை நீ எதுக்காக மாற்றிக்கிட்ட? ஸோ நான் சொன்னது வந்து நீ மக்களை கடிக்கக்கூடாதுன்னு தான் சொன்னேன், உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக நீ சீரலான்னு நான் சீரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாதான் அந்த யோகி. அண்ட் கதை இப்படியே முடியுது. ஸோ எனிவே இந்த கதை மூலயமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே நீ நீயாவே இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலயமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அதாவது பாம்பு பாம்பாக இருக்கிற வரைக்கும் அதை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. பட் ஆனால் பாம்பு தன்னை இன்னொருத்தர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தன்னை மாற்றிக்கிறதுனால ஸோ அந்த பாம்பை பார்த்து யாருமே பயப்படலை, அந்த பாம்பை எல்லாருமே அடித்து சாக அடிக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் உனக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு குணாதிசயம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த குணாதிசயத்தை நீ யாருக்காகவும் மாற்றிக்காத, உனக்கான ஒரு குணாதிசயம் அது உனக்கானது. ஸோ அதன் பிரகாரம் தான் நீ போகணுமே தவிர இன்னொருத்தவங்க வந்து உனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ அது நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த செத்த பாம்பு மாதிரி தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனிவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.